சந்திரா,
ம்,
உன்னை அழகுல மயங்கிட்டேன்.
ஐயோ போது விடுங்க. இந்த மாதிரி கேட்டு கேட்டு எனக்கு இந்த வாழ்க்கையே வெறுத்து போச்சு. புதுசா வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
சினிமாவில் தானே?
இல்ல, இப்ப என் மனசு என்ன சொல்லுது தெரியுமா?
ம்,
இவரு உனக்கு கடைசி வரைக்கும் இருப்பாரா இல்ல பாதியிலே விட்டுட்டு போயிடுவாரான்னு என் மனசு என்னையே கேள்வி கேட்டுட்டு இருக்கு.
நீ சம்மதிச்சா கடைசி வரைக்கும் நான் கூடவே இருப்பேன்.
அப்போ உங்க பொண்டாட்டி என்ன பண்ணுவா? இதை கேள்விப்பட்டு அவ ஒப்பாரி வைக்க மாட்டாளா? சொல்லுங்க.
ஒப்பாரி வைக்கட்டுமே, நீ இசைஞ்சா நான் உன் கடைசி வரைக்கும் இருக்கிறேன்.
இங்க பாருங்க, நீங்க வீணை அசைக்கணும் தான் நான் இங்க ஆசைப்படுறேன். எப்பவும் நீங்க என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லை. இருந்தாலும் அந்த பரந்தாமனை நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. நீங்க என்னை ரெண்டாவது வீடா தானே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
இல்லை, நீ சொன்னா நான் தாலி கட்டி மனைவியே ஏற்றிக்கிறேன்.
ஓ அப்படியா? உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருக்கா? சரி சரி, போனதெல்லாம் போகட்டும். இனிமே என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணலாம், சரியா? அந்த பரந்தாமன் வர நேரமாயிடுச்சு வேற.
இந்த கதிரவனை பற்றி அப்படின்னு நினைக்கிற? ஒரு முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுல இருந்து சீக்கிரம் விலக மாட்டேன்.
அப்படின்னா இந்த அக்ரிமெண்ட் பேப்பர்ல எனக்கு கையெழுத்து வேணும்.
என் கையெழுத்து தானே. சந்திரா தலை அசைச்சா ஒரு கையெழுத்து என்ன, ஓராயிரம் கையெழுத்தே போடுறேன்.
முதல்ல அந்த கையெழுத்து எதுக்குன்னு சொல்லுங்க.
நீங்க தோட்டா இல்ல துபாய்க்குன்னு எனக்கு தெரியும். உங்க மனைவியோட கையெழுத்து தான் எனக்கு தேவை.
கதிர் பரந்தாமன், சந்திரா முன்னாடி என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு கையெழுத்து தானே வேணும், உடனே கையெழுத்தோட வரேன்.
இங்க என்னதான் நடக்குது? இப்ப எதுக்காக அதுல கையெழுத்து வாங்க சொன்னீங்க? என்ன விஷயம்?
சந்திரா, இனிமேதான் பூர்ண நிம்மதியா நீ இருக்க போற. ஏன்னா உன்னுடைய பூர்வீக சொத்து எனக்கு வருது இல்லையா, அதனால நீ அது என்கிட்ட கொடுத்துட்டு நீ எங்கனாலும் பறக்கலாம்.
நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
இந்தா நீயும் இந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடு.
இதுல நான் கையை கையெழுத்து பண்ணும், இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னாதான் நான் கையெழுத்து போடுவேன், இல்லைன்னா நான் போட மாட்டேன்.
இதுல ஏதோ வில்லங்க இருக்குன்னு எனக்கு தோணுது.
சந்திரா, என்ன புதுசா கேக்குற? நான் சொன்னா நீ செஞ்சுதான் ஆகணும். அதுல என்ன எழுதியிருக்கு தெரியுமா?
அதுக்கு பயந்த காலம் எப்பவோ மலை ஏறி போயிடுச்சு. இதுக்கு காரணம் தெரியாம நான் கையெழுத்து போட மாட்டேன், போட மாட்டேன், போட மாட்டேன்.
சந்திரா, இப்ப சொல்றேன், உன்னுடைய பூர்வீக சொத்துல எனக்கு ஐம்பது சதவீதம் வந்தாகணும். அதுல எழுதியிருக்கிறேன் படி. உன்னுடைய கணவனாகிய நான் உனக்கு பின்னாடியும் இல்ல இல்ல இப்ப இருந்து உன்னுடைய சொத்துக்கெல்லாம் நான் தான் அதிபர் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். ஒழுங்கா கையெழுத்த போடு.
இங்க பாரு, என் சொத்து பத்தி எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்றேன். எங்க அக்காவை பத்தியா, எங்க தாத்தாவை பத்தியா, நான் சாகிற கடைசி நிமிஷத்துலயாவது அவங்கள பார்த்துட்டு சாகணும்னு ஆசைப்படுறேன். நீ இது எல்லாத்தையும் கூட வச்சுக்கோ, எனக்கு எது வேண்டாம்.
சந்திரா, என்னடி சொன்ன? இருமாப்புக்காரி, அரைச்சிருவேன்.
மிஸ்டர் பரந்தாமன், நீங்க என்ன சொன்னாலும் சரி, இதுல என்னால கையெழுத்து போட முடியாது,
போட மாட்ட.
போட மாட்டேன்.
உன்கிட்ட எப்படி கையெழுத்து வாங்குறேன்னு மட்டும் பாரு. ஒரு
அதையும் பார்க்கலாம்.